ஏகமாலலயா வரகே நான் வந்துட்டமாடே ஓங்கமசிவாய ஓங்கமசிவாய ஜமல الدورهனால அந்த பொப்புကြီး பாலிக்கு தெளிய மாட்டேங்குது மத்த ஆரவல்ல வந்துட்டே சிவாய ஓங்கமசிவாய தான பத்தி எல்லாம் தரவ பண்ணமா அப்படிக்கு இருக்கிறவங்கள الدورهல போக்கலாம் இந்த எவர் ப்ராஜெக்ட்லாம் அளோ الدورهல ஜெயிக்கலாம் பத்தறவங்க சாதாரணமா Oh, restoran kapten di Redel చూసుకోండి నెమ్మదిగా దీపాల చేసుకుంటా కూర్చోవాలి దీపాల పెట్టడాకండి మొత్తం చుట్టూ దగ్గరగా పెట్టేశారు అసలు ప్రదక్షిణ చేయడానికి లేకుండా Gracias. Sí, sí, sí.

おや